Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம தேவையற்ற முடியை வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி வந்து பார்க்க போகிறோம். இந்த தேவையற்ற முடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹார்மோன் பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்களால் நமக்கு ஏற்படும். இது இந்த ரெமெடி நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி இன்றைக்கி நம்ம வெங்காயம் தான் வந்து எடுத்துருக்கோம். நான் பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இது தேவையற்ற முடியை வந்து நீக்கிறதுக்கு ஒரு பயனுள்ளது. இப்போ இது தோலை வந்து நம்ம எடுத்துட்டு நமக்கு தேவையான, இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னா பாதி வெங்காயம் மட்டும் போதும், அதை மட்டும் கட் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை வந்து எடுத்தாச்சு. அதை இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டு அதோட சாறு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் மிக்சி சாறில் போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஹாஃப் இப்போ வெங்காயத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் ஸ்க்ரப் பண்ணி விட்டு அதோட அந்த சாறு வந்து நல்லா கட்டியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து இது கூட நம்ம ஆட் பண்ணக்கூடியது தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம ஸ்க்ரப் பண்ணி விட்டு அப்ளை பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற முடியை நீக்கி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பளபளன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ இதுக்கு நம்ம ஆஃப் தக்காளி மட்டும் போதும். ஒரு ஹாஃப் தக்காளி வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியை கட் பண்ணி விட்டு எடுத்துட்டு வேற ஒரு பவுலில் அதையும் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தை ஸ்க்ரப் பண்ண மாதிரியே நல்லா அதோட சாறை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தக்காளியோட சாறையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டோட, அதாவது வெங்காயம் தக்காளி இது ரெண்டோட பேஸ்ட்டும் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கட்டியாக இருந்தால் தான் நம்ம அப்ளை பண்ண கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கிட்டோம். லாஸ்ட்டு ஃபைனலாக இது கூட ஆட் பண்ணக்கூடியது பேக்கிங் சோடா தான் ஆட் பண்ண போகிறோம். இது தேவையற்ற முடியை நீக்கி நமக்கு அந்த இடத்துல முடி திரும்ப வராமல் தடுக்கிறதுக்கு பேக்கிங் சோடா ரொம்பவே உதவியாக இருக்கும். இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை சேர்த்தோன்னே இந்த மாதிரி நல்லா நுர பக்குவத்துக்கு வரும். பாருங்கள், நமக்கு ஒரு அருமையான ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. இதை உங்களுக்கு எங்கே தேவையற்ற முடிகள் இருக்கோ அந்த இடத்துல கை கால் முகத்தில் எங்கேனாலும் தேவையற்ற முடி இருக்கிற இடத்துல இதில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னாலே தேவையற்ற முடியை சரி பண்ணி கொடுக்கும். தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் இதே மாதிரி செய்யணும். கண்டிப்பாக நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். Thank you friends.